நம்மளுடைய உணர்வுகள், நமது கட்டுப்பாட்டையும் மீறி எழுகின்ற அந்த உணர்வுகளை எப்படி நாம் கட்டுக்குள் வைப்பது, அல்லது அந்த நேரத்தில் நாம் அதை எப்படி கையாள்வது என்பதை நாம் விவாதித்துக் கொண்டிருக்கின்றோம். சரி, இப்போ இதை நான் எப்படி சொல்லலாம்னு நினைக்கிறேன்னா, ஃபர்ஸ்ட் பேசிக்கலா ஒண்ணு புரிஞ்சுக்கலாம். எமோஷன்ஸ், உணர்வுகள் அப்படின்னா என்ன? எமோஷன்ஸ்னா என்ன? வேரியஸ் கைண்ட்ஸ் ஆஃப் எமோஷன்ஸ், பயம், கோபம், பதட்டம், மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு சுகம், துக்கம், அழுகை, எக்கச்சக்கமான ஒரு எமோஷன்ஸ் நம்ம வெளிப்படுத்துறோம் அப்படின்றது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இதெல்லாம் என்னது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதெல்லாம் சாபம் கிடையாது, இது எல்லாமே பெரிய வரம். எமோஷன்ஸே அவனுக்கு இல்லைன்னா அவன் வந்து அவன் மனுஷனே இல்லைன்னு சொல்லிடுவாங்க, அவன் வந்து ஒரு மரக்கட்டைக்கு சமானம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. So which what directly indicates அப்படின்னா, one must have an emotion. ஒருத்தன் சரி, ஒரு சாவு வீட்டுல உட்காந்துட்டு ஒருத்தன் அவன் தெரியல அப்படின்னு சொன்னா கூட இது சம்திங் ப்ராப்ளம் தானே, என்னடா ஏதோ ஒரு வியாதி போல அவனுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி சிரிக்க தெரியலன்னாலும் அவனை வியாதியஸ்தன் தான் சொல்ல வேண்டியது. ஸோ எந்த ஒரு எமோஷனுமே உனக்கு இங்கு தவறு கிடையாது, அனைத்தும் முக்கியத்துவம் தான் என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் ஹையர் நாலேஜ்ல இருந்து பாத்தீங்கன்னா, சச்சிதானந்த சொரூபம் அப்படின்னு அழைக்கப்படுகின்ற அந்த பரமாத்மா அவ்வியக்தமாக இருக்கும்போது எமோஷன்ஸே இல்லை, ஆனந்தம் தான், ஆனந்தத்துக்கு எந்த குறையும் இல்லை. பட் வித்வுட் எனி எமோஷன்ஸ் அந்த ஒரு மகிழ்ச்சியை அனுபவிச்சுட்டு இருக்காரு. பட் அவர் என்ன நினைக்கிறாருன்னா, he just wanted to enjoy with emotions. அந்த ஆனந்தத்தை எமோஷன்ஸோடு அனுபவிச்சு பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ அவர் என்ன சொல்றேன்னா, அவர் ஃபுல்ஃபில்டா தான் இருக்காரு, he is not an empty. அந்த ஃபுல்ஃபில்டு மைண்டோட எல்லா எமோஷனையும் சுவைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. பூபதி அடிக்கடி சொல்லுவாரு, ஞானியின் சுகதுக்க அனுபவம் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஃபுல்லா சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் பீடா சாப்பிடுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாரு. அப்படின்னா அவனுடைய மைண்ட் ஆல்ரெடி ஃபுல்ஃபில் ஆயிடுச்சு. நீ இந்த பீடா சாப்பிட்றதுனால நீ ஒன்னும் பெருசா ப்ராஃபிட்டோ கெயினோ லாஸோ கெயினோ எதுவும் மண்ணும் கிடையாது. பட் ஸ்டில் அவர் அதை என்ஜாய் பண்ணுவாரு, அந்த ஃபீல் எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க அப்படின்னு கேட்பாரு. ஸோ அந்த மாதிரி இந்த எமோஷன்ஸ் என்பது எதற்காக உருவாக்கப்பட்டது அப்படின்னா, நீ எப்போதும் நிறைந்த மனதுடன் சச்சிதானந்த சுரூபமாகவே இருக்கின்றாய் என்ற முழுமையான உண்மையை மறந்து விடாமல் அந்த முழு திருப்தியோடு நீ எல்லா எமோஷன்ஸையும் அனுபவிக்கிறதுக்காகத்தான் இந்த எமோஷன்ஸ் நமக்கு கொடுக்கப்பட்டது அப்படிங்கிற விஷயத்த முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேவா? சரி, அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, it's knowledge. என்ன நாலேஜ்? இதை நம்ம மறந்துட்டோம் அப்படிங்கிறதுக்காக கண்ணை வந்து நமக்கு எல்லா நாலேஜும் கொடுத்தான். அதாவது எல்லா நேரத்திலும் எப்படி நீ ஃபுல்ஃபில்டு மைண்டோட இருப்பது, எப்படி சச்சிதானந்தமாக இருப்பது அப்படிங்கிறதுக்கு நாலேஜஸ் நிறைய கொடுத்துட்டான். அப்போ நீ உன் எமோஷன்ஸ உன் கட்டுப்பாட்டை மீறி போயிட்டு அதுல நீ சஃபர் ஆகாம அந்த எல்லா எமோஷன்ஸையும் ஆனந்தமா அனுபவிக்கணும்னா கண்ணன் பகவத்கீதையிலேயே நமக்கு கற்றுக் கொடுத்த அந்த எல்லா நாலேஜையும் ரிவைண்ட் பண்ணிக்கணும். ரிவைன்லாம் ஒண்ணும் பண்ண வேண்டாம், அதுதான் உன் சொரூபம். பட் நீ மறந்துட்டு போயிட்டே இல்லையா? நம்ம மறந்துட்டதுனால நமக்கு அந்த கீதையில சொல்லப்பட்ட அந்த விஷயத்தை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. ஷார்ட்டா ஏதாவது சொல்லணும் இல்லையா, நம்ம கேம்ஸ்லயே சொல்லிடுவோம். ஸோ இது is life, the world is a கேம்னு புரிஞ்சுக்கோ, கிருஷ்ணமாய விளையாட்டுன்னு புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்றாரு. அந்த மாதிரி புரிஞ்சுக்கும் போது உனக்கு என்ன நன்மை கிடைக்கும் அப்படின்னு சொன்னா, உனக்கு எல்லா எமோஷன்ஸும் வரும், பட் எல்லாத்தையும் செமையா என்ஜாய் பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாரு. வெற்றி வரும், தோல்வி வரும், ஆனா அது பண்ணுதானே, அது கேம் தானே அப்படிங்கிறப்போ உனக்கு அதுல ஒரு மேட்டராவே தெரியாது. ஆனா விளையாட்டு தான் உனக்கு சுவையா தெரியும். விளையாட்டுல நீ அடிபடுவ, நீ விளையாட்டுல அடுத்தவனை அடிப்ப. சோ வெறுப்பு வராது நீ அடிக்கும் போது, அவன் உன்னை அடிக்கும் போதும் வெறுப்பு வராது. சோ எல்லா டிஃபிகல்டிஸ் எல்லாமே இருக்கும் கேம்ல. இப்ப உங்க வாழ்க்கையில உனக்கு என்ன இருக்கோ அது எல்லாமே அந்த கேம்லயும் இருக்கு. சோ வாழ்க்கையே கேம் தாண்டா, எல்லாமே இருக்கு. ஆனா நீ எதனாலையும் பாதிக்கப்பட்டது இல்லையே. ஏன்னா நீ புரிஞ்சுக்கிற, இது பண்ணு game, it's part and parcel of the game, இது எல்லாமே தேவைப்பா அப்படின்னு சொல்லிட்டு அது முழுமையான உணர்வோடு நீ அனுபவித்து வருவதால் அங்கே உனக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படுவதில்லை. சரியா? அப்போ இதுதான் வந்து நாலேஜ். அப்ப நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்முடைய ஆழ் மனதுல இந்த நாலேஜ் நமக்கு இருக்கு. அத்தோட அஜ்ஞானத்தின் விஷயமாக இந்த நாலேஜ் மறந்து நான் என்ற அகங்காரம் வந்து விருப்பு வெறுப்பிலே சிக்கொண்டு இந்த அற்புதமான அந்த ஃபுல்ஃபில்டு மைண்டை நம்ம இழந்துட்டோம். ஏதோ நமக்கு பிடிச்சது நடந்தா மட்டும்தான் சந்தோஷம், பிடிக்காதது நடந்துட்டா டோட்டலா காலி ஆயிடுவேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிஸ்டத்துக்குள்ள போயிட்டோம். அதன் விளைவு நமது எமோஷன்ஸ் எல்லாமே நமக்கு மகிழ்ச்சியை கொடுக்கறதுக்கு பதிலா நமக்கு எமோஷன்ஸ் எல்லாமே துக்கத்தை கொடுப்பதாக மாறிவிடுகின்றது அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அப்கோர்ஸ் நீங்க சுக எமோஷன்ஸ் சுகத்தை கொடுக்குறே அப்படின்னு சொல்லாதீங்க. ஞானதேவர் பாயிண்ட் ஆஃப் வியூல அது கூட துக்கம் தான். நீ ஆத்மானந்தத்திலிருந்து பார்த்தீங்கன்னா இந்த மனிதன் அனுபவிக்கின்ற சுகங்கள் எல்லாமே துக்கம்னு சொல்றாரு அவர். சரியா? அப்ப டோட்டலாவே ஞானதேவர் பாயிண்ட் ஆஃப் வியூல நீ இந்த உயரிய ஞானத்தை கைவிட்டு விட்டு அனுபவிக்கப்படுகின்ற சுகமோ துக்கமோ எல்லாமே துக்கம். சோ அது என்ன மாயா, இல்லாததை நம்பி ஏதோ இருக்கிற மாதிரி நம்பி ஏமாந்துக்கிட்டு ஒரு எமோஷன்ஸை வெளிப்படுத்திட்டு நீ பாட்டுக்கு நம்பிட்டு இருக்கியே, அதுல உனக்கு சுகம் கிடைக்காது. அது எப்படி நான் சுகத்துல சுகம் கிடைக்காதுன்னு சொல்றீங்க, துக்கத்துல சுகம் கிடைக்காதுன்னு சொல்லுங்கண்ணா அப்படின்னா, சுகத்திலையும் உனக்கு பயம் என்பது நிரந்தரமாக நீடித்துக் கொண்டேதான் இருக்கும்.
ஒரு பொண்ணு, அழகான பொண்ணு வந்து I love you சொல்லிட்டா அப்படின்னா கடைசி வரைக்கும் அவன் என் கூடவே இருக்கணும்ன்ற ஆசை வந்துருதா இல்லையா அவனுக்கு? அப்ப ஆட்டோமேட்டிக்கா என்னை விட்டு போடக்கூடாதுன்ற பயம் வந்துருதா இல்லையா? அவளை இம்ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும், அவ மேல அவகிட்ட நல்ல பேர் எடுத்துக்கிட்டே இருக்கணும். என்ன பெரிய லோடு அது! அது என்னது நல்ல நிகழ்ச்சியா அது? ஆக ஞானதேவர் அப்படி பாக்குறாரு. உனக்கு சாதகமா நடந்து விட்டா உடனே அது சுகம் நீயா நினைச்சுக்கிறடா லூசு பையில. சாதகமா நடக்கிறதுனாலேயே உன் மனசு கண்ணா பின்னான்னு ஓடிக்கிட்டு அவ்வளவு கஷ்டப்படுதுடா, அது துக்கம் தான்டா என் பாயிண்ட் ஆஃப் வியூல. இது ஞானதேவருடைய விஷன்ல இருந்து வருது. சரியா? சரி, இப்ப ரெண்டு விஷயம் வந்துருச்சு. ஒண்ணு, ஞானத்திலிருந்து பார்த்தா எல்லா எமோஷன்ஸுமே சுகம்தான். அந்த ஞானத்தை விட்டுட்டு பார்த்தா எல்லா எமோஷன்ஸுமே துக்கம்தான் அப்படின்ற வரைக்கும் நம்ம பார்த்தோம். இதுக்கு நம்ம பேர் கொடுக்கணும் அப்படின்னா தெய்வ மனம் அசுர மனம்னு சொல்லலாம். தெய்வ மனத்திலிருந்து நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அனைத்தும் சுகம், அசுர மனதிலிருந்து பார்த்தீர்கள் என்றால் அனைத்தும் துக்கம் என்று வந்துவிட்டது. சரி, இப்ப என்ன செய்யறது? நீ எப்போதும் ஆனந்தமாக எல்லா எமோஷனிலும் உனது கட்டுப்பாட்டில் அதையும் ஒரு சுவையாக அனுபவிக்க வேண்டுமா? தெய்வ மனத்தில் இரு. இது வந்து சொல்யூஷன். சரியா? ஃபர்ஸ்ட் கேள்வி நம்ம கேட்டோம் இல்லையா, எப்பயும் வந்து நம்ம நம்ம கட்டுப்பாட்டை இழக்காம எப்படி இருக்கிறது, எல்லா எமோஷன்ஸையும் எப்படி நம்ம ஆனந்தமா மகிழ்வா வாழ்றது அப்படின்றதுக்கு ஆன்சர் வந்து ஞானத்துல இரு, உன் தெய்வா மைண்ட்ல இரு. இது வந்து அதுக்கான ஆன்சர். இப்ப நெக்ஸ்ட் சொல்யூஷன் கேட்டோம். சரி, இப்ப அசுரா வந்துருச்சு, என்ன பண்றதுங்க? சோ when the situation, அதாவது அசுரா டாமினேட் ஆயிடுச்சு, இப்போ அந்த சுச்சுவேஷனை எப்படி கையாளுறது அப்படின்ற மாதிரி ஒரு நாலேஜ் பிளஸ் நாலேஜ் அப்படிங்கறத மட்டும் நான் சொல்ல போறேன். Because this is what I experience. சரியா? அப்போ இந்த தெய்வா அசுரா அப்படின்னு ரெண்டு பேர் இருக்காங்க. இப்ப நீங்க எல்லாம் என்ன சொல்றீங்க அப்படின்னா, அசுரா டாமினேட் ஆயிடுச்சுன்னா நீ ஜஸ்ட் விலகி நின்னு வேடிக்கை பாரு அப்படின்னு சொல்றீங்க. சரியா? விலகி நின்னு வேடிக்கை பாக்குறது அப்படின்னா என்ன அப்படின்றது எனக்கு புரிஞ்சுக்க முடியாததுனால நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, டக்குன்னு தெய்வால நின்னுட்டு அசுராவை பாரு அப்படின்னு சொல்றேன். சரியா? ஜஸ்ட் நாலேஜ்ல ஒட்டிக்கிட்டு உன்னுடைய அசுராவை பாரு அப்படின்னு பார்க்கும்போது அடுத்த செகண்ட் என்ன ஆகும் அப்படின்னா, என்னுடைய அசுரனின் அந்த சப்கான்சியஸ்னுடைய வேகத்துல நான் பண்ற என்னுடைய விஷயமே வந்து கேலிக்கூத்தா எனக்கு தெரியும். அட ராமா, என்னம்மா நான் வந்து லூசுத்தனமா ஆக்ட் பண்ணிருக்கேன் பாரேண்டா அப்படின்னு சொல்லிட்டு எனது தெய்வாவிலிருந்து நான் பார்க்கும்போது எல்லா நாலேஜும் நான் ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிறேன். நாலேஜ் ஃபுல்லா ரெஃப்ரெஷ் ஆகும்போது இது மாயான தெளிவான புரிதல் இருக்கும்போது நான் அஜ்ஞானத்துல பண்ண என்னுடைய காரியமே எனக்கே சிரிப்பா இருக்கும். அப்படி என்னையே பார்த்து நான் சிரித்துக் கொண்டே என்னுடைய அந்த அழுகையை ரசித்துக் கொண்டிருக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு பதட்டம் வந்துருச்சு, பயம் வந்துருச்சு. ஆனா அந்த பதட்டத்தை பயத்தை எப்படி பண்றேன், எப்படி ரசிக்க ஆரம்பிக்கிறேன் அப்படின்னா, டக்குன்னு தெய்வால போய் ஒட்டிக்கிட்டு ரசிக்க ஆரம்பிக்கிறேன் அப்படிங்கிறேன். சரியா?
So that is the only difference which I'm telling you. நீங்க வந்து விலகி நின்று பாருங்க அப்படின்னு சொன்னீங்க. விலகி நின்று பாக்குறது அப்படின்னா என்னன்னு எனக்கு தெரியாதனால just I am attaching with Deva. அப்படியே நான் பொதுவா என்ன பண்ணுவேன் அப்படின்னா, டக்குன்னு எனக்கு அப்படின்னா ஆஹா என்னடா சம்திங் ராங் வித் என்னமோ நடக்குது என்னமோ நடக்குது, ஆஹா கிருஷ்ணா சாரி கண்ணா மிஸ் பண்ணிட்டேனா உன்ன அப்படின்னு அந்த கிருஷ்ணன்ட்ட ஒட்டிட்டு இந்த நிகழ்ச்சியை அப்படியே பார்ப்பேன் பாருங்க. ஐயோ செமையா இருக்கும். ஆட்டோமேட்டிக்கா என் கட்டுப்பாட்டுக்குள் மிக விரைவாக வரும் விஷயத்தையும் நான் காண்கின்றேன். கண்ணனை நினைத்த மாத்திரத்தில் இது ஆட்டோமேட்டிக்காக நிகழ்கின்ற ஒரு விஷயமாக இருக்கிறது. அப்கோர்ஸ் நான் வந்து தப்பே பண்ண மாட்டேன்னு சொல்லல, பட் தப்பு பண்ணினா கூட இந்த கிருஷ்ணன்ட்ட ஒட்டின அடுத்த செகண்ட் இம்மீடியட்டா என்னால வந்து அவுட் ஆஃப் கண்ட்ரோலுக்கு போகாம உள்ள வர முடியுது அப்படின்னு சொல்றேன். அவுட் ஆஃப் கண்ட்ரோல் இருந்தா கூட கிருஷ்ணனை பற்றிய மாத்திரத்தில் என்னால உள்ள வந்துட முடியுது. So this is what I experience. So therefore பெருசாலாம் நான் ஒன்றும் புதுசா சொல்லல. ஞானம் ஒன்றுதான் நம்மை நம் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும். அது ஒன்றுதான் உங்களுடைய எல்லா எமோஷனிலும் உங்களை பேரானந்தத்தில் வைத்திருக்கும். ஒருவேளை நீங்கள் கட்டுப்பாட்டை இழந்தீர்கள் என்றால் நீங்கள் பிடிக்க வேண்டியது கண்ணனை மட்டுமே, தெய்வாவை மட்டுமே. உங்கள் தெய்வாவை நீங்கள் சரணடைய முயற்சி செய்யுங்கள். ஏன்னா அப்போ ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்து நிதானமா வெளியே போனா கூட நீங்க நிதானத்துக்கு கண்ட்ரோலுக்கு வந்துடலாம் அப்படின்னு சொன்ன பாயிண்ட். திருப்பி திருப்பி அந்த ஒரே பாயிண்ட் தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். நமக்குள்ள இருக்கின்ற அந்த இரண்டு பேருக்கு யாருக்கு நம்ம சோறு போட்டு வளர்க்குறோமோ அதுதான் நம்ம ஃபைனலா ஜெயிக்க போகுது. ஸோ இம்மீடியட்டா எவ்வளவு ஃபாஸ்டா முடியுமோ அவ்வளவு ஃபாஸ்டா தெய்வா சைட்ல இருந்து உங்களுக்கு உங்க மனசை ஓட்ட ட்ரை பண்ணுங்க. நம்ம எல்லாரும் பண்ண தப்பு என்னன்னு தெரியுமா? ஒன்ஸ் மனசு கொஞ்சம் எமோஷன் ஆயிடுச்சு அப்படின்னா உடனே ஓட்டுவோம் பாருங்க. இதை அசுரா சைட்ல ஒட்டிக்கிட்டு அப்பா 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 ஒவ்வொருத்தங்க ஓட்டுவான் பாருங்க. எண்ணங்கள் வந்து கண் மூடித்தனமா ஒவ்வொருத்தர் சிம்பிளா திட்டிட்டு போயிட்டாங்க, அவ்வளவுதான். அவ ஏன் திட்டினா தெரியுமா, எதுக்காக திட்டினா தெரியுமா, அந்தந்த காரணத்துக்கு தான் திட்டிருப்பா தெரியுமா, அவ உள்ளுக்குள்ள இப்ப இந்தந்த வார்த்தையை யூஸ் பண்ணி திட்டிருக்கான்னா அப்ப என்ன என்ன நினைச்சு திட்டிருக்கான்னு தெரியுமா, அப்ப என்ன அன்னைக்கு இதுக்கு பேசினாலே அதுக்கு அர்த்தம் இதுதானா, காட்டா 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 காட்டான்னு ஓடுது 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 எல்லாம் மொத்தம் அவளை சந்திச்சதுல இருந்து ஹிஸ்டரி எல்லாம் ஓடுது. இப்படி ஓட வைக்கிறது அப்படிங்கிறது நம்ம அசுராவோட ஒற்றதன் விளைவு. சும்மா எல்லாம் ஓடாது. நீங்க சப்போர்ட் பண்ணாம ஓடாது, நீங்க அந்த சைடு சேராம ஓடாது. அப்நார்மல் ஆயிடுச்சு அப்படின்னா இமீடியட்டா தெய்வா சைடுக்கு வந்து பாருங்க. அது ஒரு சன்னு கேமு மாய கண்ணனோட லீலன்னு புரிஞ்சதுக்கு அப்புறம் அது ஓடுற ஓட்டம் என்டையர்லி டிஃபரெண்டா இருக்கும். அது பேரானந்தத்தை தரும். ஆனா அசுரா சைடை பிடிச்சுக்கிட்டு ஓடுற ஓட்டம் உங்களுக்கு சுகத்தை தராது. அப்படியே சுகத்தை தர்ற மாதிரி இருந்தா கூட இந்த வினோதினி சொன்ன மாதிரி அவங்கள மனசுக்குள்ளேயே போட்டு நைய புடைச்சு ஆஹா ஓஹோ ஓஹோன்னு அப்படியே ஓட்டினா கூட அது ஒரு தற்காலிக ரிலீஃபாகத்தான் இருக்க முடியுமே தவிர நிரந்தரமான ஒரு ஆனந்தத்தை அது தராது. அது வெறுப்பை இன்னும் அகங்காரத்தை அதிகரித்து செய்யும், மேலும் படுகொலியில் தள்ளிவிடும். ஆதலால் அப்நார்மல் ஆயிட்டாங்க அப்படின்னா எவ்வளவு ஃபாஸ்டா முடியுமோ அவ்வளவு ஃபாஸ்டா கண்ணனை புடிங்க. அது ஒன்றுதான் பெர்மனன்ட் சொல்யூஷனாக இருக்க முடியும் என்று சொல்லி முடித்துக் கொள்கிறேன்.